டீலிமிட்டேஷன் கமிட்டி, தொகுதி வரையறை, அதில் என்ன சாமர்த்தியம் பாருங்க. ஹிந்தி பேசுகிற இடத்துக்கு 400 சீட்டாக ஏற்றி அதை வெளியில் சொல்லாமல் நமக்கு 150 இருந்ததை 200 ஆக்கிட்டாங்களாம். உனக்கு 200 கொடுத்துருக்கோம்பா, எதுக்கு 300 இருந்து நீ 400 வர? 400 பேருக்கு இருக்கும்போது இந்த 200 எம்பி போய் என்ன பண்ண முடியும் உங்களால்? என்ன பண்ணாலும் உங்கள் தீர்மானம். டெல்லிக்கு போய் நீங்கள் தாஜ்மஹாலை பார்த்துட்டு, ரெட் ஃபோர்ட்டை பார்த்துட்டு, அங்கே சாந்தினி சவுக்கில் வந்து லஸ்ஸி குடிச்சிட்டு வர்றதை தவிர வேறு என்ன பண்ண முடியும் உங்களால்? 200 எம்பிக்களும் அங்கே போய் பிரயோஜனம் இல்லை. ஏறத்தாழ உங்க நம்மளை பிரித்து விட்டுட்டாங்கங்கிற மாதிரி கொண்டு போயிடுச்சு. இந்த ஹிந்தி கற்றுக்கலன்னா உனக்கு இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு சொன்னா நன்றி ஐயா, நாங்கள் அந்த காலத்தில் அதை தான் சொன்னோம். நீ தான் வந்து இப்போ பிரிவினை கேட்டாக்கா உள்ள தெளிப்புன்னு சத்தம் போட்டதுனால நாங்கள் பேசாமல் இருந்தோம். அண்ணா அழகாக சொன்னார், பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன, ஒத்தி வைத்து இருக்கிறோம், கைவிட்டு விடவில்லைன்னார். இன்னைக்கு நீயே வர்ற வேணாங்கிற விட்டுரு, நான் போகிறேன், ஏன் உயிர் எடுக்கிற?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.